இந்த வனத்திற்குள்ளே ஒரு ஈ காக்கா குருவி குஞ்சு நுழைய முடியுமா?
முடியவே முடியாது.
ஈ காக்கா குருவியை கூட நுழைய விட்டுருவேன், போனா போதும்.
ஆ ஆ ஏன் பாவம் காக்கா அவ்வளோ பெருசே போயிடும், சின்ன குஞ்சு போனான்னு.
குஞ்சை நுழைய விட மாட்டேன். குஞ்சு தானே என்று நாம் நுழைய விட்டால் அந்த குஞ்சு உள்ளே போய் பெருசாகி நிறைய குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி கடைசியிலே குறிஞ்சிக்காடு குஞ்சுக்காடாக மாறிவிடும்.
ஆ
நம்பிராஜனுக்கு நான் என்ன பதில் சொல்வது?
ஓ
அதனால்தான் நான் இந்த ஹலோ பழப்பழ பாட்டு துண்டு யார் எடுத்தது?
ஆ ஆ துண்டா வேணும்னா கேட்க வேண்டியான இந்தாங்க.
ஓ, அந்த துண்டாரியா கேட்ட?
ஆ அப்புறம் எந்த துண்டு?
நான் தோலில் விட்ட அந்த துண்டங்க.
ஐயோ, நீங்கள் எங்கே துண்டு ஓட்டுக்கிட்டு வந்தீங்க? போட்ட இடத்துல போட்டிருப்பிய.
ஓ, போட்டோ எடுத்தையா?
அது இந்த அங்கே போடுறோம்னா அங்கே கிடக்கும்ல, அதான் போட்ட இடத்துல கிடக்கும்.
நான் போடவே இல்லை. அப்புறம் போட்டோ எடுத்துல கொண்டு போய் போடுறது அதை கேட்டாங்க.
அது தெரிஞ்சதானே. குருசாமி வீரத்தேவன் இந்தப்பா என்னமோ தோல் அடங்கிய
இந்த துண்டு என்னது இல்லை, துண்டு மாறி வந்திருக்கு.
துண்டு மாதிரி இல்லை, இதுதான் துண்டு.
துண்டு மாறி வந்திருக்கு.
இந்தாங்க,
துண்டுன்னா இந்த இருக்கு, இந்த ஜெய்சியாக இருக்கும் துண்டு.
கொஞ்சம் பெருசா இருந்தா வேஷ்டி
அந்த மாதிரி அல்ல, துண்டு மாறி.
ஆ
துண்டுல மாறி வரமாட்டா, வேஷ்டியில வேணா மாறி வரலாம்.
ஐயோ, நான் சொல்றது புரியுதா இல்லையா?
என்ன?
மாறி மாறி ஒலிக்கும் அந்த மாதிரி, இந்த மாதிரி வேற மாதிரி.
ஓ ஆ என்ன மாதிரி?
வேற மாதிரி. அது எந்த மாதிரி?
இது ஒரு மாதிரியே போகுது.
இந்த துண்டு ஏன் துண்டு இல்லை, வேற ஆளு யாருதோ துண்டு.
ஐயா அடுத்த ஒரு துண்டை போய் எடுத்துகிட்டு வர, இது என்ன பழக்கம்?
அதை நான் எடுக்கல. இந்த துண்டு எப்படி என் தோளுக்கு வந்துச்சு?
அது எப்படி அதுவாக வந்து உட்காரும்?
வந்துச்சு. இப்ப எப்படி வந்துச்சு? ஏதோ இங்க சதி நடக்குது,
ஆ
சதியா? ஓ, உள்ள பேசிக்கிட்டு இருக்காளா?
நடமாட்டம். ஏதோ நடமாட்டம் இங்க இருக்கு.
ஆமாம்.
எவனோ தகுடு வச்சிருக்கான், தகுடை எடுக்கிறேன்.
ஆ
ஏங்க, எவனோ வைக்க மாட்டேன்.
லட்சக்கணக்கு.
இந்த
ஆஸ்பத்திரியில் டாக்டர் மட்டும்தான் தகடு வைக்க முடியும்.
இந்த இந்த துண்டுமே என்னது இல்லை.
ஆ என்ன வெறும் துண்டா வருது இன்னைக்கு?
இப்போ ஒரு துண்டு தோல்ல வருது.
இந்த கதை கேட்ட கதையா இருக்குது.
அநேகமா சம்பளத்துல துண்டு விழுகும் தான் நினைக்கிறேன்.
அக்கா, எதை வேணாலும் பேசிக்க, சம்பளம் துட்டு விழுகாமல் பேசக்க.
தகடை எடுக்கிறேன்.
லட்சக்கணக்கில் செலவாகுமே தகடை எடுக்கிறதுனா.
ஏ
இங்க வா, யாரோ சலவைக்கடை பேய் நம்ம முகத்து என்ன இம்பிட்டு வருது.
ஒரு துண்டு ஏட்டிய டிசைன் டிசைனாக வருது.
சின்ன வயசுல கோடாளி கதை படிச்சிருக்கேன்,
என்ன, அதைத்தான் நானும் யோசிச்சேன்.
கண்டுபிடிக்கிறேன்.
என்ன கோடாலி கோடாலியவா?
கருப்பா அப்பன் திருப்பதியாய் அழகர் மலையழகோ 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 மச்சப்புலி கருப்பாய மலையாள கருப்பா மலையாள.
ஏய் இரு இரு நிப்பாட்டு.
மலையாள கருப்பங்கிற வேட்டி அவுக்கிறேன். வந்து யாரு கருப்பேன்? கருப்பேன் குசும்புக்காரனா இருக்கா ஐயா?
ஏங்க ஏங்க அப்பன் திருப்பதினு அழகாக ஆரம்பிச்சிட்டீங்க.
தமிழ்நாட்டு கருப்பண்ணா அவுக்க மாட்டான், மலையாளம்னா அப்படியா?
அப்புறம் மலையாள கருப்புன்னா அப்புறம் வேட்டி அவுக்காம என்ன ஆகும்? இந்த நம்ம கருப்பை கூப்பிடு, 18ஆம் படி கருப்பை
அந்த 18ஆம் படி கருப்பா அந்த அழகர் மலை எல்லைய விட்டு எல்லைய விட்டு
எல்லையை விட்டு எல்லையை விட்டு எல்லையை விட்டு.
கருப்பை மீசிய புடுங்குறானப்பா, குசும்புக்காரனா இருக்கேன்.
அப்படி இல்லைங்க, நம்ம மாதிரியே.
உனக்கு கிண்ணியில சாராயோ கிண்ணியில சாராயோ அப்பா. நீதான் இரியா, நீதான அந்த கருப்பு.
ஏங்க இந்தாங்க இந்தாருங்க, கருப்பு இருக்கு, அண்டா அண்டா கொடுத்தாலும் பத்தாது. கிண்ணியில சாராயம் கிண்ணியில சாராயம்னா
ஒரு மனுஷன் தோல்ல ஒரு துண்டு தான் போட்டிருப்பான். பாத்தியல்ல, துண்டு துண்டா கிடக்கு.
இவ்வளவு துண்டு வர்றதுக்கு அது யார் காரணம்? நான் கண்டுபிடிக்கிறேன்.
எது எல்லாம் கிராமத்தார்கள் தான். எல்லாருக்கும் துண்டு போட்டு விட்டா அப்புறம் துண்டு வராமல்.
சரி, என்னமோ சொல்கிறேன்.
ம்
அண்ணே அப்படியே ராஜவாட்டுக்கு ஒரு துண்டை போட்டு விட்டுக்கணும்.
என்ன கும்பிட்டு போறாப்புல, என்ன சமாச்சாரம் தெரியல. ஓ, ஓந்தொல்லையும் துண்டு இருக்கா?
அதான் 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 கண்டுபிடிச்சிட்டாருல்ல.
நம்ம துண்டு பார்ட்டியா?
அதே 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 அதே
சரி, எதற்கு வந்தீர்?
உங்களை பார்க்கத்தான்,
என்ன எதற்கு பார்க்கணும்?
உங்களை பார்க்கத்தானே.
பார்த்தாச்சுல, கிளம்புங்க.
ஆமா, எதுக்கு பார்க்க வந்தீங்கன்னு கேட்டால் பார்த்தாச்சுல போங்கன்னா, உங்களை பார்க்க வந்தோம்னா எதுக்கு பார்க்க வந்தீங்கன்னு கேளுங்க. அப்ப எதுக்கு பார்க்க வந்தோம்னு சொல்றேன்.
ஆமா, உண்மையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் ஒத்துழைப்பேன்.
அப்படியா? உண்மையை உங்ககிட்ட சொல்றதுல தவறு கிடையாது.
சொல்லுங்க.
ஏன்னா மலையேற போனாலும் மச்சனம் தயவு தேவை அப்படின்னு இருக்காங்க.
மச்சனா?
வேற யாருக்கிட்டாவது விளையாடுவாளா? ஏய் நான் என்ன மாமா மச்சனா என்கிட்ட வந்து விளையாடுறேன் அப்படின்னு சொல்லுவாளா இல்லையா?
ஆமா,
அப்ப எதுக்கு சொன்னேன்? குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு குறிப்பறியக்கூடிய தன்மை உண்டு அப்படின்னு இருக்காங்க. உங்களுக்கு உண்டா?
குறி பார்ப்பேன்.
பாப்பியலா?
ஆனால் ஆண்களுக்கு குறி பார்க்கறதில்ல.
வேற
பெண் குறின்னா நான் நல்லா பார்ப்பேன்.
நல்லா பேசுமோ?
அது பெண் குறி நம்மகிட்ட கையில் உட்கார்ந்து பேசும். அப்படியே
கையில மட்டுமா உட்காருது, உட்காந்து மடியில உட்காந்துக்கிறது,
மடியில் உட்காரும், வாயில் உட்காரும், எல்லா காதில் எல்லா இடத்துலையும் உட்காந்து பேசும். ஆமாம், நீங்கள் காதில் சொல்லும்.
தோல்ல ஏறி உட்காந்துக்கிட்டு.
நான் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி, கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமாம், பெண்குறி எதுக்கு?
ஏங்க ஒரு குறி பார்த்து சொல்லுங்க.
யாருக்கு?
பெண்குறி பார்க்கணுமா?
பெண் குறி தானே பார்ப்போங்கிறியா?
ஆமாம்,
500 ரூபா அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க, மித்த காசு எவ்வளோ வேணாலும் இங்கே வாங்கிக்கோங்க.
நீங்க சந்தேகப்படாதீங்க, நல்லா பேச, அதெல்லாம் நல்லா பேச.
ஆமாம், ஆனால் தெளிவாக சொல்லணும்.
யாருக்கு குறிவாங்க?
ஆ அதெல்லாம் அதுல அதுல சந்தேகப்பட வேணாம்.
சும்மா அரை குறையாக சொல்லிட்டு. ஆமாம், அப்படியா?
பெண்குறினா தெளிவாக சொல்லுவேன்.
சரி, காலையில் வந்துடுறீங்களா?
யாருக்கு பார்க்கணும்?
எங்கள் அப்பத்தாவுக்கு? அப்பத்தாவுக்கு.
அது பெண்ணுதான் அவங்க அப்பத்தா.
குறி பார்க்கறத விட்டு 3 வருஷம் ஆச்சு.
ஆஹா, அப்படி சொல்லப்படாது.
ஏன்னே
அந்த கிளவிட்ட போய் நான் குறி பார்த்து சாக போகிற அது வம்பாது.
சோதி என்ன உங்க குழந்தையாவுக்கு பார்க்க முடியல.
இந்தா கூட்டியா கூட்டியா இப்போ பார்க்குறேன். ஐயா மாமியார் குழந்தையானா நமக்கு மாமியால வேணும்.
இல்லை எல்லாம் அப்படித்தான் இருக்கு.
நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் மச்சனன் தானே?
பாத்தீங்களா? அத அம்மா மக்களை கண்டா வாய் நிற்காது, கம்மங்கிறத கண்டா கை நிற்காதுன்னு பழமொழி சொல்லுவாங்க. ஏதோ உங்களை பார்த்த உடனே என்னமோ மறைச்சிச்சு, இருந்தாலும் பரவாயில்ல நீங்களா தான் இருக்கணும் அப்படி
மச்சான் மறைச்சதை அடையாளம் காமிச்சா தெரிஞ்சுக்குவீங்களா?
மறைச்சதே.
இப்போ பாருங்க, யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆஹா,
தெரியுதா நம்ம பாம்பே பார்ட்டி?
தெரியுதா? நான் ஒரு மச்சனையா மாறு வேஷத்தில் வந்திருக்கேன்.
மாடு வேஷத்துல கொம்பு இருக்குமே.
மாடு இல்லை, மாறு வேஷம். மச்சான், உங்களுக்காக என் தங்கச்சி காத்துக்கிட்டு இருக்கா.
அப்படியா?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
போய் பார்த்துட்டு வரணுமா?
போகுது வாங்கன்னு போகிறோங்க.
அப்படியா? போதுவார் போதுவார் போது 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 போது. மனதை பிகிற மான்களே மான்வர்கள் நீங்களே, மனதை பிகிற மான்களே மான்வர்கள் நீங்களே, கேட்கிறதப்ப கேட்கிறதப்பையா
மங்கள யார் காணும் சில வேடரே, யார் புணத்தில் வந்து தேடுறே.
யார் காணும் சில வேடரே இங்க யார் குணத்தில் வந்து தேடுறே?
நீ கண்ட மானுக்கு கையுண்ட காலுண்டோ,
நீ கண்ட மானுக்கு காலுண்டோ கையுண்டோ?
நீ கண்ட மானுக்கு கையுண்டோ காலுண்டோ, யார் காணும் சில வேடரே, யார் புணத்தில் வந்து தேடுறே.
தேடுறே.
முத்து போல் பலழகி உன் கோப சொல்லழகி
மச்சான் எனக்கு பயந்து வருது மச்சான். அடி பேய் பிடிச்ச சிரிக்கி.
கத்தி போல் கண்ணழகி கனிவான சொல்லழகி தேடி வந்தேனே புள்ளிமானே,
இங்கு ஓடி வந்ததால் அதனாலே நானே
தேடி வந்தேனே புள்ளிமானே, தேனு நாவும் பூங்காவனமதில் தானு நாவும் கலைமானை நான்
தேனுலாவும் பூங்காவனமது காணுடாவும் கலைமானே நானே.
தேடி வந்தேனே புள்ளிமானே, கோடி நமஸ்காரமே, கோடி நமஸ்காரமே.
கோடி நமஸ்காரமே கோடி கோடி நெல்லிலே கோடி நமஸ்காரமே கோடிலே நேரமே
கூறினே தானையா என்கணிதனி தவறு ஜாதி மாறி மறைப்பது
ஜாடையாளுக்கை கிழவை தாமானை மறைப்பது முறைகள்ல
தேடி வந்தேனே புள்ளி மானே.
இங்கே
5 வயதுல அரியா பருவத்துல பிஞ்சு குழந்தையில பார்த்த முகம் இந்த பிஞ்சாவா இருக்கு.
அதே ஐந்து வயதினிலே
அரியா பருவத்தில
பிஞ்சிலே கூடிடமே
எதுக்கு
கிளிய கிளிய
பிரியமனாமல்லிய.
வள்ளியா?
மாமா ராஜநடை போடுது,
நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தையள்ளி வீசிக்கு வித்தை செய்யும் பூங்கொடி தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கனைகள் போடவே தாகப்பட்ட காலை நெஞ்சம் காமன் கணை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ.
காடுது
இதமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ, சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான்.
ஆகுமீன் காணோ
மீனம்மா மீனம்மா
கண்கள் மீனம்மா
ஆஹா தேனம்மா.
தேனம்மா தேனம்மா நீயும் தேனம்.
நெஞ்சம் தேனம்மா.
அண்ணே
மாமா மாமா
கோயீஸ்வர் மாமா
உன்னை எதற்கு அழைத்தேன்னு தெரியுமா?
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
எதற்காக அழைத்தீர்கள்?
நம்மிடத்துக்கு ஒரு வேடுவர் வந்திருக்கிறார்.
எதுக்கு வந்திருக்க?
மான்கறி வந்தாராம்.
மானமுள்ள ஒரு மண்ணாங்கட்டி வாடகை.
அப்படி போகக்கூடாது.
வாங்க வாங்க எல்லாம் போவோம்.
ஓ my God Jesus.
Time தான் வந்துருச்சு.
அவர்தான் வேடுவர். மான் இருக்கிறதா இல்லையா என்பதை சீக்கிரம் பதிலை சொல்லிவிட்டு வா. அண்ணனுக்கு நிறைய வேலை இருக்கிறது.
என்ன வேலை? பொல்லாத வேலை.
உள்ள போய் துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும்.
என்ன துணி?
போயிட்டு வரட்டுமா?
இரவே. வணக்கத்திற்குரிய வன வீடு வரை வருக வருக வந்தாரை வருக வருக நிறைவேற்றி இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் மறுபடி எங்கள் குல விளக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்கச் சொல்லை விளங்க உரைத்தால் வேண்டி உதவி செய்ய எதுவாக எடுத்து உரையுங்கள் வேடுவரே.
குறிஞ்சி நில தலைவர் பெற்ற குலக்கொடியே வணக்கம்.
வணக்கம்.
இந்த கோரவடுவனின் கோரிக்கை ஒன்று.
என்ன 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 என்ன
வள்ளல் என்னும் பெரிய மாயூரனதற்கு வெள்ளிமலையும் மண்மலையும் எழுதியிருக்க அஞ்சல் அஞ்சலனும் தரும் தலைமையால் தானிருக்க நஞ்சுனை அருந்தினான் என்று அந்த சிவனை கூறுவர் சிலர். இதைத்தான் நாளெடுத்து போடு நடுமை நிரம்பிருக்கும் காலம் தடையும் சேர்ந்தால் கடைச்சாதி மேலாக ஒட்ட முதலெடுத்து மோதம் விட்டார் பரவனுக்கு விடுகின்ற உயர்வாக சொல்லிய மனக்கு சொந்தக்காரன் நான். அதிகாலையிலிருந்து என் தாய் தந்தையர் வணங்கிவிட்டு வேட்டைக்கு செல்வது வழக்கம். அப்படி வேட்டையாடி வருகின்ற பொழுது அழகான பெண்மானை கண்டேன். அதை கையால் பிடிப்பதற்கு மிக ஆவல் கொண்டேன். அந்த மானை பிடிப்பதற்கு தாங்களிடத்திலே அனுமதி கேட்கிறேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
என்மான் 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 என்மான்
என்மான் என்மான்
விற்கணக்கே பயந்து மிகுந்தோடி தான் இங்கே நிற்குது ஒரு மானமா, நிதமா நிற்குது ஒரு மானமா. காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே.
அக்கா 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 அக்கா.
ஏங்க என்னைய பார்த்தா உங்களுக்கு அக்கா மாதிரியா தெரியுது?
நாங்க அக்கான்னு சொன்னோமா?
அக்கான்னு சொல்றதுக்கு யார் யார சொல்லணுன்ற ஒரு விவஸ்தை வேணாம்.
இல்ல உங்களை நாங்க அக்கான்னு சொல்லணுமான்னு?
ஏமாப்பா
ஆமா, நீங்க தான் சொன்னீங்க.
நீ வரும்பொழுது என்ன செய்றீங்கன்னா காதுல கொஞ்சம் விளக்கெண்ணெய் வாங்கி ஊத்திட்டு வாங்க, நல்லா காது கேட்கும்.
இல்ல அப்படி ஒரு ஆசை இருக்கா? பாட்டின்னு சொன்னான்னு சொல்லுவான். அப்பாய்
என்ன சொல்றோங்கிறத கவனமா கேட்டாத்தே அதுக்குண்டான பதில சொல்ல முடியும்.
சொல்லுங்க.
நான் சொல்லாத வார்த்தையை சொன்னேன்னு சொல்லலாமா?
சொன்ன வார்த்தையை சொல்லலைன்னு சொல்லலாமா?
நான் சொல்லாத வார்த்தையை நீங்க ஏன் சொன்னேன்னு சொல்லணும்?
நீங்க சொன்ன வார்த்தையை ஏன் சொல்லலைன்னு நிரூபிக்கிறீங்க?
நான் சொல்லலையே, நான் சொல்லலையே.
நீங்க சொன்னீங்களே. சரி, என்ன சொன்னீங்கன்னு சொல்லுங்க, கவனமா கேட்க.
கவனமா கேளுங்க. காலங்கள் அடைத்து வைத்தல் அரிதாகுமே.
அக்கா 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 நீங்களே.
கொஞ்சம் பொறுமையா கேட்டாதான் என்ன சொல்றோம்ங்கிறது புரியும். காலங்கள் அடைத்து வைத்தல் அரிதாகுமே, அக்காலத்தை கடத்த வந்த மதியாகுமேன்னு.
ஆ,
காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே, அக்காலத்தை கடத்த வந்த மதியாகுமே.
காலங்கள் கிடைப்பதற்கு அரிதாகவே அக்காலத்தை கடிப்பதற்கு
வேலனும் வெளி படைத்த பேரழகியே,
வேடனமில் வரைத்த பேரழகியே
வேறேதும் குற்றமில்லை யாவும் சரியே. அழகானமான்
நல்ல அறிவானமான்
அழகானமான்
அறிவானமா.
அழகானமான் மிக அறிவானமான். கண்ணருகில் பெண்மை குடிகேற கையருகில் இளமை தரும் தென்னையில நீரில் பதமாக
இளமை தடுமாற ஒன்று நான் தரவாயுதமாக
செங்கடியில் தலைவன் பசியாறு சென்னையிட நீரில் சுவையாக பங்கு பெற வரவாதுரி ஓடி மன ஊஞ்சலில் மீது ஊர்வலம் போவான் ஒரு எவன் நான் தானே.
பங்கு பெற வரவா துணி
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
தான் சுகம் சுகம்.
குஸ்கா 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 குஸ்கா.
ஆ ஆ ஆ ஆசை தரும் பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆடலுடன்
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே
பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
அழகான பொண்ணுதான்,
அதுக்கேத்த கண்ணுதான்.
அதுக்கேத்த கண்ணுதான்,
அழகான அழகான அழகான
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்,
உன்கிட்ட இருப்பதெல்லாம்
தன்மானம் ஒண்ணுதான்,
அழகான.
பொண்ணுதான் அதுக்கேத்த
அதுக்கேத்த கண்ணுதான்.
காட்டுராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை, காவல் காக்கும்.
அதை தேடி பிடிப்பதற்கு தகை வேண்டுமே, ஜாதி அபிமானம் நினைப்பதற்கு வழி தோணுமே.
ஜோதி
இனத்தாடும் மொழியாலும் நம் தன்மையே
இனத்தலம் மொழியாலும் நம் தன்மையே
இணைந்து சிறப்பதற்கு குறிப்பாகுமே. அழகான அறிவானமா
அழகானமான்
ரொம்ப.
அழகானமான் அறிவானமான்.
அறிவானமா.